தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது பிரபல கட்சி. அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு அதிமுக மெகா கூட்டணி அமைத்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் பத்தாண்டுகளாக அதிமுக கூட்டணியில் இருந்த ஒரு பிரபல கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறியது. ஜனநாயக முஸ்லிம் கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியுள்ளது. பத்தாண்டுகளாக அதிமுக கூட்டணியில் இருந்த ஜனநாயக மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்துள்ள காரணத்தினால் தங்களுடைய கட்சி வெளியேறியதாக தமீம் அறிவித்துள்ளார். பத்தாண்டுகளாக அதிமுக கூட்டணியில் இருந்த ஜனநாயக முஸ்லிம் கட்சி தற்பொழுது அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் இணைந்துள்ளது. அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார் தலைவர் தமீம் அவர்கள். அதிமுக கூட்டணியிலிருந்து ஜனநாயக முஸ்லிம் கட்சி வெளியேறியது அதிமுகவுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த கட்சி மக்கள் மத்தியில் பிரபலமாகாத ஒரு கட்சி என்று கூட சொல்லலாம். ஆனால் தங்களுடைய கட்சி பிரபலமான கட்சி என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி ஒரு கட்சி இருப்பதே யாருக்கும் தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.